Hey guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுனால நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல் போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம வந்து ஜான்சனோட ரிட்டர்ன் மேட்ச்சுக்கு முன்ன வந்து ஒரு அப்டேட் வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதில் மேபி ஜான்சனோட கடைசி மேட்ச்சில் ஸோ வின்ஸ் மெக்மேன் அண்ட் நம்ம டொனால்ட் ட்ரம்ப் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். பட் லாஸ்ட் மினிட்ல வந்து அவர் வரல. ஸோ வின்ஸுமே வரல. ஸோ இப்போ டொனால்ட் ட்ரம்ப் எதுக்காக வரல அப்படிங்கிற ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது அமெரிக்காவில் வந்து ஸோ ஏதோ ஒரு காலேஜில் பார்த்தீங்கன்னா ஆர்மி விசஸ் நேவிக்கான ஃபுட்பால் மேட்ச் ஒன்று நடந்திருக்கு. ஸோ அதில் கண்டிப்பாக வந்து நம்ம அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் வந்து கலந்துக்கிடணும். ஸோ கலந்துக்கிடணும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு காரணத்துக்காக, ஸோ அதை தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால தான் ஜான்சனோட கடைசி மேட்ச்சில் வந்து நம்ம டொனால்ட் ட்ரம்ப் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மேபி அந்த மேட்ச்சில் வந்து ஸோ அதாவது அந்த ஃபுட்பால் கேம் வந்து அன்னைக்கு நடக்கலைன்னா ஒருவேளை நம்ம டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஜான்சனோட ஃபைனல் மேட்ச்சில் ஸோ ஏதாவது ஒரு ஸ்பீச் அல்லது ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ஜான்சனா ரிட்டைர்மெண்ட் ஆனதுக்கப்புறமா அவரோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ வந்து நம்ம கோடி ரோட்ஸுக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதில் சில விஷயங்கள் வந்து தரமாகவே பேசியிருக்காப்புல. ஸோ நிறைய விஷயங்கள் அவர் இந்த ரெஸ்லிங்கை பற்றி பேசியிருக்காரு. ஸோ நிறைய பேசியிருக்காரு. ஸோ அதில் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நம்ம கோடி ரோட்ஸ் வந்து அவரோட அஃபீஷியல் யூடியூப் சேனலில் போய் பார்த்துக்கோங்க. அதாவது what about talk about கோடி ரோட்ஸோட அஃபிஷியல் யூடியூப் சேனல்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்பில் அடிச்சிங்கன்னா ஸோ கோடியோட அஃபிஷியல் யூடியூப் சேனல் வந்துடும். ஸோ அதில் லேட்டஸ்ட்டாக வந்து கோடி வந்து ஸோ ஜான்சனோட ஒரு பாட்காஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இன்டர்வியூல குறிப்பாக நம்ம எல்லாத்துக்கும் ஒரு புரியாத ஒரு வினையை வந்து ஜான்சனை தீர்த்து வச்சிருக்காரு. ஸோ நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கும். ஸோ ஜான்சன் அவரோட கடைசி மேட்ச்சில் டேப் அவுட் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்கான கான்ட்ரவர்சியலே பற்றி நம்ம தனி வீடியோவே பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பேசியிருந்தோம். ஸோ இப்போ அதாவது அந்த இன்டர்வியூவில் நம்ம ஜான்சனை அந்த டேப் பண்ண சமயத்தில் ஸோ எதுக்காக வந்து சிரிச்சார் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆன்சராக பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ குறிப்பாக அந்த சிரிப்பை வந்து அவரோட ரெஸ்லிங் கரியர் முடிவுக்கு வர அதனால ஸோ அந்த அவரோட ஹோல் ரெஸ்லிங் வாழ்க்கைக்கும் வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து அவர் அந்த சமயத்தில் என்னெல்லாம் மனசுக்குள்ளே நினச்சிருக்காருன்னா, ஸோ நம்ம வந்து ஒரு குட் பிளேஸில் இருந்துட்டு இருக்கோம். ஸோ குறிப்பாக நம்ம ரிட்டைர்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ நம்ம வந்து ஸோ இதுக்கும் மேலே, அதாவது இந்த கரியர், அதாவது நம்ம கந்தருக்காக ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு இதுக்கும் மேலே ஒரு அடுத்த ஒரு ஏராக்குள்ளே போக போகுது. ஸோ அதுக்காகவும் ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அந்த அதாவது ஒரு டாய்லெட் கழுவி ஸோ அதுக்கப்புறம் நம்ம அவர் வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய லெஜெண்ட் ஆகியிருக்காருல. ஸோ அப்போ அவரோட ஆரம்ப கட்டத்திலேருந்து ஸோ அவர் இந்த ரிட்டைர்மெண்ட் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் வந்து வந்திருக்காரு. ஸோ அதை பற்றியும் ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து பீஸ்ஃபுல்லாக வந்து என் கரியர் வந்து முடிய போகுது. ஸோ அதுக்கான ஒரு கடைசி தருவாயில் வந்துட்டோம். ஸோ இப்போ நம்ம டேப் அவுட் பண்ணிட்டா ஸோ அஃபிஷியலி வந்து நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டோம். ஸோ அதுக்கான கடைசி செகண்ட்ஸில் வந்து நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஸோ அவரோட ஹோல் லைஃப்பில் நடந்த எல்லா விஷயங்களையும் நினச்சி பார்த்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. ஸோ அதை நினச்சி ஒரு சந்தோஷமான ஒரு நிறைவு பகுதிக்குள்ளே வந்திருக்கோம் அப்படிங்கிறதுனால அதை நினச்சி அந்த ஒரு சிரிப்பை பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமே உள்ளடங்கி இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் அதில் ஒரு சின்ன ஸ்மைல் பார்த்தீங்கன்னா, ஸோ அதாவது எல்லாம் நினச்சி ஒரு ஆனந்தத்தோட எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஒரு டேப்பை பார்த்தீங்கன்னா அவர் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜான்சனா சொல்லியிருக்காரு. அதுவும் நம்ம ஜான்சனாவோட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் டேப் பண்ணதை கூட பெருசாக பார்த்தீங்கன்னா கண்டுட மாட்டாங்க. ஸோ அதுக்கே அவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டாங்க. ஸோ இருந்தாலும் ஜான்சன் அதை அதாவது ஒரு மாதிரி ஸ்மைல் பண்ணிட்டு டேப் பண்ணதுனால ஸோ அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா அந்த மனுஷனை இப்படி சிரிக்க வச்சு ரொம்ப துக்கத்தில், அதாவது சிரிச்சுட்டு டேப் பண்ணதால அது ஒரு மாதிரியான ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. ஸோ அதனாலே நிறைய ஃபேன்ஸுகளுக்கு அது ஒரு ஈரக்கொலை உடஞ்சி போன மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ பட் அந்த ஸ்மைலுக்கு இவ்வளோ அர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்திருக்கு. குந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ ஜான்சனா டேப் அவுட் பண்ணது அவரோட ரெஸ்லிங் கரியரில் இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஸோ இந்த அச்சீவ்மெண்ட்டை நான் பண்ணதுனால நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா ஜான்சனாவை பொறுத்த வரைக்கும் அதாவது அந்த டேப் அவுட்ட கதை எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேசிட்டோம். ரெண்டு வீடியோ கிட்ட அதை தான் பற்றி பேசியிருக்கோம். ஸோ பார்க்குறவங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அது ஒரு பெரிய மூமெண்ட். அதாவது அந்த ஜான்சனா வந்து டேப் அவுட் பண்ணதே கிடையாது. அதுவும் அவர் ரிட்டைர்மெண்ட்டில் அவர் டேப் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமா சர்ச்சையை ஏற்படுத்திடுச்சு. ஸோ இது எவ்வளோ பெரிய மூமெண்ட் அப்படிங்கிறத தான் நம்ம குந்தர் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ அதாவது அவரோட வாழ்க்கையில் அவரோட ரெஸ்லிங் கரியருக்கு ஸோ இது ரொம்பவும் முக்கியமான ஒரு மூமெண்ட். ஸோ இந்த அச்சீவ்மெண்ட்டை நான் பண்ணதுனால நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி குந்தர் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அச்சீவ்மெண்ட் வந்து உண்மையில ஒர்த்து தான். ஏன்னா ஜான்சனா மாதிரி ஒரு பெரிய லெஜண்ட், ஒரு பெரிய அதாவது அமெரிக்காவில் ஒரு ஃபேமஸ் ஒரு actor and professional wrestler. So அவரை ரிட்டையர் பண்ணது ஜான்சன் நம்ம குந்தர். ஸோ அதுவும் டாப் அவுட் பண்ண வச்சிருக்காரு. டாப் அவுட் பண்ணாத ஒருத்தரை டாப் அவுட் பண்ண வச்சு ஸோ அதுவும் ஒரு பெரிய ஜான்சனா மாதிரி ஒரு பெரிய ஆளாக ரிட்டையர் பண்ணது இது ஒரு ரெக்கார்டு தான். ரெக்கார்டு மட்டும் இல்லை, இது வரலாறு இழுத்து பேசும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சாதனை படைச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இது வந்து குந்தரோட அச்சீவ்மெண்ட் தான். ஸோ அதனால கண்டிப்பாக ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகுறதுல தப்பே இல்லை. அடுத்ததாக நம்ம ஈதான் பேஜ் வந்து ரீசெண்ட் டைமில் ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணுறாரு. ஸோ ஜான்சனாவோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச்சில் ஸோ அவரும் மறைமுகமாக வந்து ஒரு பணி, அதாவது ஒரு பங்கு விதிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ என்ன ப்ரோ புரியலே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஈத்தன் பேஜும் வந்து ஸோ அதில் ஒரு கோ ஒர்க்கராக பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துருக்காரு. ஸோ அதாவது அந்த மேட்சுக்கு மேபி ப்ரொடியூஸ் பண்ணுறது அல்லது ஏதோ ஒரு, அதாவது அந்த மேட்சுக்காக ஏதோ ஒரு வேலையை வந்து நம்ம ஈத்தன் பேஜ் பேக் ஸ்டேஜில் இருக்கக்கூடியவங்களோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இதனால அவரும் வந்து இதில் மறைமுகமாக ஜான்சனோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச்சில் அவரும் ஒரு சின்ன பங்கு விதிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக நம்ம குந்தர் ரீசெண்ட் டைமில் நம்ம ஜான்சனாவையும் ஜே உசே வந்து பாராட்டியிருக்காரு. எதுக்காகனா ஃபேன்ஸை என்டர்டைன்மெண்ட் பண்ணதை வச்சு சொல்லியிருக்காரு. ஸோ குறிப்பாக WWEயோட அதாவது அவரோட பார்வைக்கு WWEலே ஸோ அதிகமாக ஃபேன்ஸை வந்து என்டர்டெயின் பண்ணுற லிஸ்ட்டில் வந்து ஜான்சனாவையும் ஜெய் உசே வந்து தான் வச்சிருக்காரு. ஸோ அதனால அவங்க ரெண்டு பேர்த்தையும் பாராட்டியிருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் உண்மை தான். எப்போல்லாம் ஜான்சனா அவரோட என்ட்ரியை கொடுக்குறாரோ அப்போல்லாம் ஃபேன்ஸ் பயங்கரமாக இதாகிறாங்க. ஸோ அதேமாதிரி இப்போ ஜெய் உசோ சொல்ல தேவையில்லை. மேட்ச் நடந்துட்டு இருக்க நேரமே சடனாக வந்து அவரோட மியூசிக்கை போட விட்டுட்டு அவர் பண்ணுற அலப்பறைகள் நம்ம எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஸோ இப்போ இருக்கிற WW ஸ்டார்ஸில், அதாவது ஜான்சனா ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டாரு. ஸோ அவரை தள்ளி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கரண்ட் WW ராஸ்டர்ஸில் அதிகமாக ஃபேன்ஸுகளை என்டர்டெயின் பண்ணணும்னே பண்ணுற ஒரே ஆள் வந்து ஸோ ஜே உசோ தான். ஸோ அதை நம்ம கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அதுக்காக தான் குந்தர் பாராட்டியிருக்காரு. அடுத்ததாக WWEயோட ஒரு அடுத்த ஒரு நடக்க போகிற ஒரு பெரிய பேப்பரினா அது வந்து ராயல் ரம்பிள் தான். ஸோ இப்போ அதுக்காக WWE wrestlers எல்லாரும் ஸோ அங்கே சவுதிக்கு போய் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிளுக்காக ப்ரொமோஷன் பண்ணிட்டுருக்குறாங்க. ஸோ அதில் குறிப்பாக வந்து சவுதி அரேபியாவோட அங்கே உள்ள நாட்டின் கலாச்சாரத்து அது பண்ண கல்ச்சரின் படி பார்த்தீங்கன்னா ஸோ ரெஸ்லர்ஸ் எல்லாரும் ஸோ அங்கே இருக்கிற துணி, அதாவது ட்ரெஸ்ஸிங் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லாரும் அதாவது அதை தான் நீங்கள் இப்போ தான் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அங்கே இருக்கிற அதாவது சவுதி மக்களை மாதிரி நம்ம ராண்டி ஆர்டன் நம்ம அங்கே WWE super stars எல்லாரும் ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனக்கு பர்சனலி வந்து டிஃப்னி ஸ்ட்ராட்டனோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல்ஸ் அதில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம லோகன் பாலோட தம்பி ஜாக் பால் வந்து ஒரு பாக்ஸிங் மேட்ச்சில் வந்து ஃபைட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மேட்ச்சில் வந்து அந்த அதாவது ஜாக் பாலோட ஆப்போனன்ட் ரெஸ்லர் வந்து நம்ம ஜாக் பாலோட தாடை வந்து உடைச்சிருக்காரு. ஸோ ஜா வந்து உடைச்சிருக்காரு. ஸோ அதாவது எனக்கு வந்து பாக்ஸிங் பற்றி அவ்வளோ தெரில. ஸோ அந்த மேட்சை நான் பார்க்கல. ஸோ அதில் சில கான்ட்ரவர்சி வேறு ஏற்பட்டுட்டு இருக்கு. எனக்கு அதை பற்றி தெரில. உங்களுக்கு யாருக்காவது தெரியும்னா நீங்கள் கமெண்ட்ல தேடி விடுங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம ஜாக் பாலோட தாடையை அந்த ரெஸ்லர் வந்து உடைச்சிருக்காரு. ஸோ அதுக்காக நம்ம ஜாக் பால் வந்து சர்ஜரி பண்ணிட்டார் அல்லது பண்ண போறார் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஒன்றும் பண்ணிட்டாரு இல்லைன்னா பண்ணியிருக்கார், பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்ததாக ஜான்சனா வந்து நம்ம அந்த கோடியோட இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. ஸோ சிஎம் பங்க் வந்து நம்ம ஜான்சினா கிட்ட சொன்னதாட்டு ஸோ கோடி ரோட்ஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ சிஎம் பங்க் ஜான்சினாட்ட சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம சவுதி அரேபியாவில் வந்து நம்ம சிஎம் பங்கு அங்கே இருக்கிற ஃபேன்ஸுக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய மூமெண்ட் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் பேசி பழகி ஸோ சவுதி அரேபியாவுக்கு போயிட்டு வந்து நிறைய ஷோஸை இப்போ பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால இப்போ சிஎம் பங்கு அவர்கிட்ட சொன்னாராம். ஸோ சிஎம் பங்கோட ஒன் ஆஃப் the favourite, அதாவது அவர் ப்ரோ ரெஸ்லிங்லேயே ஒன் ஆஃப் the favourite மூமெண்ட்டாக வந்து சவுதி ஃபேன்ஸுக்கிட்ட அவர் வந்து பேசி பழவி அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகிட்ட நல்லா இன்டரப்ட் ஆனது தான். ஸோ என்னோட ரெஸ்லிங்லேயே பிடிச்ச அதாவது ஒரு பெஸ்ட் எவர் மூமெண்ட் அப்படிங்கிற மாதிரி சிஎம் பங்க் ஜான்சனாட்டா சொல்லியிருக்காராம். ஸோ இதை ஏன் ஸ்பெஷலாக சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ பொதுவாக அதாவது இப்போ நம்ம சிஎம் பங்க் WWEக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸோ ஜான்சன் அதாவது சிஎம் பங்குக்கு வந்து நம்ம சவுதி ஃபேன்ஸையும் பிடிக்காது, சவுதி அரேபியா கண்ட்ரியுமே வந்து பிடிக்காது. எப்போ WWEக்கு ரிட்டர்ன் வந்து ஸோ ஃபைனலி வந்து நம்ம சிஎம் பங்க் அங்கே சவுதிக்கெல்லாம் போய் ஷோ பண்ணிட்டு வந்தாரோ, ஸோ அப்போத்துலேருந்து நம்ம சிஎம் பங்குக்கு வந்து சவுதி ஃபேன்ஸாக ரொம்ப பிடிச்சிருச்சான். ஸோ இதை தான் வந்து நம்ம சிஎம் பங்குக்கு வந்து பெரிய அதுதான் மூமெண்ட். அதாவது இவ்வளோ வருஷங்கள்ல அவர் ஷோ பண்ணியிருக்காரு. ஸோ இருந்தாலும் இப்போ அந்த சவுதி ஃபேன்ஸுகளுக்கும், ஸோ அங்கே சவுதி நாட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம், ஸோ அங்கே இருக்கிற இது எல்லாமே வந்து தான் வந்து ஸோ சிஎம் பங்கோட one of the best moment அப்படிங்கிற மாதிரி ஜான்சன் நாட்டை சொல்லியிருக்காரு. அடுத்ததாக இப்போ அஃபிஷியலி வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நம்ம ட்ரிக் வில்லியம்ஸ் வந்து இப்போ NXTல இருந்து ஸ்மாக் டவுன் பிராண்டுக்கு வந்து டிராஃப்ட் ஆகிட்டாரு. ஸோ இதனால் வந்து இப்போ ட்ரிக் வில்லியம்ஸ் அஃபிஷியலி வந்து மெயின் ராஸ்டருக்கு வந்துட்டார். ஸ்மாக் டவுனோட சூப்பர் ஸ்டார் ஆகிட்டாரு. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸ்க்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கிடுங்க. ஸோ பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதாவது செத் ராலின்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அந்த இன்டர்வியூல செத் ராலின்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நான் வந்து என்னோட வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை தோக்கலை. ஸோ நான் வந்து இன்ஜுரியின் காரணமாக என் டைட்டிலை ரிலிங்கிஸ் தான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால நான் இப்போ ரைட்ஃபுல்லி, அதாவது நான் வந்து இப்போ அதுக்கு கரெக்டாக இருப்பேன். ஸோ நான் எப்போ ரிட்டர்ன் வரணும், ஸோ அப்போ வந்து நான் கண்டிப்பாக வந்து டேரெக்டாகவே வந்து அந்த வேர்ல்டு டைட்டிலுக்காக சேலஞ்சு பண்ணலாம். ஏன்னா நான் தோற்றுருந்தா தானே அதுக்காக பண்ண முடியாது. நான் வந்து ஸோ அதை ரிலிங்கிஸ் பண்ணுறது வரைக்குமே நான் தான் சாம்பியன். ஸோ அதனால நான் திரும்ப வந்தோடனே, ஸோ அப்போ எவன் சாம்பியனாக இருக்கிறானோ, ஸோ அவனை நான் கண்டிப்பாக தோக்கடிச்சு நான் புதிய சாம்பியன் ஆவேன். ஸோ நான் ரிட்டர்ன் வந்தோடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என் சாம்பியன்ஷிப்புக்காக தான் வந்து மோத போகிறேன் அப்படிங்கிற மாதிரி செத் ராலின்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ மேபி செத்து ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறமா ஸோ அவர் ஃபஸ்ட்டு வந்து வேர்ல்டு டைட்டிலுக்காக தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அவர் முடிக்கப்படாத சில நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. விஷன் டீமோட தான் வந்து ஸ்டோரி லைன் பண்ணணும். ஸோ மேபி அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அடுத்ததாக வந்து அவர் வந்து அவரோட டைட்டிலுக்காக வருவார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம்.